கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இன்றைக்கும் நாம் சில காரியங்களை தியானித்து நம்ம கடந்து செல்லலாம். எடுத்துக்கொள்வோம். அதே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். இதிலே நிறைய காரியங்கள் இருக்கிறது. ஒன்று, வழியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவது, நினைவுகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்றாவது, திரும்ப கடவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று காரியத்தை செய்யும் போது ஆண்டவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஒன்று மனதுருகுகிறார், இரண்டாவது மன்னிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. மூன்று காரியத்தை நாம் செய்ய வேண்டும். அந்த மூன்று காரியத்தை செய்யும் போது தேவன் நமக்காய் ரெண்டு காரியத்தை என்ன செய்கிறார் செய்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஒன்று, வழி. நம்முடைய வழி எப்படி இருக்கிறது என்பதை நம்ம என்ன செய்யணும்? ஆராய்ந்து பார்க்கணும். யார் துன்மார்க்கன் தன் வழி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கரை குறித்து சொல்லப்பட்டாலும் நம்முடைய வாழ்க்கையில நாம் ஒருவேளை துன்மார்க்கமான ஜீவியம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் சில துன்மார்க்கருடைய சுபாவங்கள் நம்மிடத்துல என்ன செய்யலாம்? காணப்படலாம். ஒருவேளை நம் துன்மார்க்கமான வாழ்க்கை வாழாமல் இருக்கலாம், துன்மார்க்கமான ஜீவியம் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் சில சில சுபாவங்கள், துன்மார்க்கனுடைய சுபாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் என்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய வழிகளை விட்டு திரும்புங்கள். வேதத்திலே பார்க்கிறோம், துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் என்ன செய்யக்கூடாது? நடக்கக்கூடாது. அப்ப அங்க வழியை நடக்கிறதுனா வழியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. வழியில தான் என்ன செய்வாங்க? நடந்து போவாங்க. வழியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நம்ம நடக்கக்கூடாது. அவர்களுடைய வழியில் என்ன செய்யக்கூடாது? நிற்கக்கூடாது. துன்மார்க்கனுடைய ஆலோசனையை கேட்டு நம்ம ஒரு காரியத்தை என்ன செய்யக்கூடாது? செய்யக்கூடாது. நம்ம யாருடைய ஆலோசனை கேட்கணும்? ஆண்டவருடைய ஆலோசனை கேட்கணும். ரெண்டாவது, நமக்கென்று கொடுக்கப்பட்டதான ஊழியக்காரருடைய ஆலோசனை என்ன செய்யணும்? கேட்கணும். துன்மார்க்கன் சொல்றதெல்லாம் கேட்டு நம்ம செஞ்சா நம்ம போக வேண்டிய இடத்துக்கு என்ன செய்ய முடியாது? போக முடியாது. நம்முடைய வழி எப்படி இருக்கிறது? யாருடைய ஆலோசனையில நம்ம நடந்து கொண்டிருக்கிறோம்? யார் சொல்றதை கேட்டு நம்முடைய வாழ்க்கை போகிறது? யாருடைய வழியிலே நம்ம நடந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நம்ம யோசித்து பார்க்கணும். இன்றைக்கு நம்முடைய வழிகளை சிந்தித்து பார்த்து, ஒருவேளை துன்மார்க்கனுடைய வழியிலே நாம் நடந்திருப்போம் என்று சொன்னால், அவனுடைய ஆலோசனைக்கு நம்ம கீழ்ப்படிந்திருப்போம் என்று சொன்னால், இன்றைக்கு அதை விட்டு என்ன செய்யணும்? திரும்ப வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அடுத்து நினைவுகள், அக்கிரமக்காரனுடைய நினைவுகள். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நான் அக்கிரம சிந்தை கொண்டிருப்பேன் என்று சொன்னால் கர்த்தர் என் ஜெபத்தை என்ன செய்ய மாட்டாராம்? கேட்க மாட்டார். அக்கிரம சிந்தை, நினைவுகள். நம்முடைய நினைவு எப்படி இருக்கிறது? நம்முடைய நினைவை கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். நிறைய பேருடைய நினைவுகள் எல்லாம் வேறு விதமா இருக்கும். நிறைய பேருடைய நினைவுகள் உலகத்துக்குரியதா இருக்கும். நிறைய பேருடைய நினைவுகள் உலகத்துல எப்படி சம்பாதிப்பது, எப்படி பணக்காரனாவது, எப்படி வாழ்வது, எப்படி மற்றவர்களை ஏமாற்றுவது என்கிற நினைவு என்ன செய்யும்? இருக்கும். ஆனா தேவ பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட நினைவு இருக்கக்கூடாது. அக்கிரம சிந்தை, நமக்குள்ள அக்கிரம சிந்தை நினைவு இருந்ததுன்னா ஆண்டவர் என்ன செய்ய மாட்டாராம்? நம்முடைய ஜெபத்தையே கேட்க மாட்டார். நம்ம ஜெபம் பண்ணி என்ன செய்து வேஸ்ட். நம்முடைய சிந்தைகளை பரிசுத்தமாய் பாதுகாத்து கொள்ளணும். நம்முடைய நினைவுகளை பரிசுத்தமாக்கி கொள்ளணும். நம்முடைய வழிகளை என்ன செய்யணும்? சரி பண்ணி. அடுத்து மூன்றாவது, திரும்ப கடவர்கள். எப்படி திரும்பணும்? விடணும். முதல்ல நம்முடைய வழியையும் நினைவுகளையும் விட்டு, அக்கிரமமான நினைவுகள், நல்ல நினைவுகள் அல்ல, அக்கிரமமான நினைவுகளை விட்டு யாரிடத்துல திரும்பணுமா? ஆண்டவரிடத்துல என்ன செய்யணும்? திரும்பணும். தேவனிடத்துல திரும்பாதவர்கள் பரலோக ராஜ்யத்தை என்ன செய்ய முடியாது? சுதந்திரிக்க முடியாது. தேவனிடத்துல திரும்பணும், கர்த்தரிடத்துல திரும்பணும். ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறார், ஒருவேளை உங்களுடைய வழிகள் தவறாய் இருந்திருந்தாலும், உங்களுடைய நினைவுகள் சிந்தைகள் அது தவறாய் போயிருந்தாலும், அதை விட்டு நம்ம என்ன செஞ்சிடணும்? திரும்பி ஆண்டவரிடத்துல வந்துடணும். திரும்ப கடவர்கள். எங்க போகிறோம்? இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர்களை ஆண்டவராகிய தேவன் எகிப்திலிருந்து இஸ்ரேல் ஜனங்களை கானானுக்கு வழி நடத்தினார். வழி நடத்தி போய்க்கொண்டே இருக்கிறார். அநேக அற்புதங்களை செய்தார், அநேக அடையாளங்களை செய்தார். கடலெல்லாம் ரெண்டாய் பிளந்து அவர்களை வழி நடத்தினார். பார்வோனையும் அவருடைய சேனைகளை என்ன செய்தாரு? அழித்தார். அழித்து இந்த ஜனங்களை மீட்டு கொண்டார். ஆனா இந்த வனாந்தரத்துல வந்து இந்த மக்களுக்கு எவ்வளவோ அற்புதம் நடந்தது, எவ்வளவோ அதிசயம் நடந்தது. இவங்க வேலை செய்யல, நாற்பது வருஷமாய் இவங்க வேலையும் செய்யல, இவங்க வஸ்திரம் பழசாய் போகல, இவங்களுடைய செருப்பு என்ன செய்யல, பீந்தும் போகல, தேய்ந்தும் என்ன செய்யல, போகல. அவங்களுடைய பாதரட்சைகள் அப்படியே என்ன செய்தது? இருந்தது. இவ்வளவு அற்புதம் நடந்தும் அந்த ஜனங்கள் ஒரு வார்த்தை சொன்னார்கள், எகிப்துக்கு அவருடைய மனம் என்ன செய்தது? திரும்பினது. நாங்க எகிப்துல இருந்தா எங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம்?
வெள்ளரிக்காயும் கொமட்டிக்காயும் பூண்டுகளும் என்ன செஞ்சிருக்கும்? கிடைச்சிரும். இங்க ஆண்டவர் வானத்திலிருந்து மன்னாவை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. வானத்துல இவங்க வேலையே செய்யல. இப்பமெல்லாம் அப்படி இருந்தா நமக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வயிற்றுக்கு தானே தேவை, வேற எதுக்கு? அன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு காரியங்களை செஞ்சும் இவங்க எங்க போறாங்க? உலகத்துக்கு தான் போறாங்க, எகிப்துக்கு தான் போறாங்க. அந்த வெள்ளை பூண்டு, அந்த கொமட்டிக்காய், அந்த வெள்ளரிக்காய், அதைத்தான் நாங்க சாப்பிடுவோம்னு சொல்லி என்ன செய்யறாங்க? போகிறாங்க. இன்னைக்கும் அநேக ஜனங்கள் என்ன செய்யறாங்க? கர்த்தரிடத்துல திரும்புவதற்கு பதிலாக உலகத்தின் இடத்திற்கு என்ன செஞ்சிருந்தாங்க? திரும்பி இருந்தாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் அப்படிதான் என்ன செய்தார்கள்? இருந்தார்கள். எகிப்து, எகிப்து என்பது உலகத்தை என்ன செய்கிறது? குறிக்கிறது. ரட்சிக்கப்பட்ட தெய்வ பிள்ளைகள் மறுபடியும் உலகத்துக்குள்ள என்ன செஞ்சிடக்கூடாது? போகிவிடக்கூடாது. அப்படி உலகத்துல போய்விட்டால் உலகத்துல போய்விடக்கூடாது. அப்படி உலகத்துல போனோம் என்று சொன்னால் பரலோக ராஜ்யத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலை என்ன செஞ்சிடும்? வந்துடும். நம்ம உலகத்துலதான் இருக்கிறோம், இல்லைன்னு சொல்லல. உலகத்தின் கிரியைகளுக்குள்ளதான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை மேற்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்போ நாம் திரும்ப வேண்டியது, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துக்கு திரும்பினார்கள். ஆனால் ஒருவேளை நாம் உலகத்துக்கு திரும்பி இருப்போம் என்று சொன்னால் மறுபடியும் கர்த்தரிடத்துல என்ன செய்யணும்? திரும்பணும். எவ்வளவோ நன்மைகளை செய்திருக்கிறார். எத்தனை பேருக்கு இல்லாத ஆசீர்வாதம், எத்தனை பேருக்கு இல்லாத சமாதானத்தை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் என்ன செஞ்சிருக்கிறாரு? தந்திருக்கிறார். எத்தனையோ இழப்புகள் இருக்கதான் செய்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நஷ்டங்கள் வந்திருக்கிறதான் செய்தது. என் வாழ்க்கையில நிறைய நஷ்டங்களை நான் சிறு வயதிலிருந்தே நிறைய நஷ்டங்களை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். இன்றைய வரைக்கும் நிறைய நஷ்டங்கள் என் வாழ்க்கையில வந்தது. ஆனா எதை குறித்துமே நான் என்ன செய்கிறதில்லை, கவலைப்படுகிறதில்லை. அது போனது என்ன செய்து போனது, அதை திரும்ப என்ன செய்ய போவதில்லை, வரப்போகிறதில்லை. போனது கடந்தவைகள் கடந்தவைகள். அதை நினைச்சு வருத்தப்பட்டு அழுது புலம்பி சண்டை போட்டு ஒரு பயனுமே என்ன செய்யாது, கிடையாது. நான் பட்டியலிட முடியும், என் வாழ்க்கையில வந்த நஷ்டங்கள் எல்லாம் எவ்வளவோ சொல்ல முடியும். ஆனா கர்த்தருடைய கரம் இதுவரைக்கும் என்ன செய்திருக்கிறது, தாங்கி இருக்கிற. நம்முடைய வாழ்க்கையில இழப்புகள் வரலாம், ஆனா அதுல சோர்ந்து போய் விடவே கூடாது. நாம் திரும்ப வேண்டிய இடத்திற்கு என்ன செஞ்சிடணும், திரும்பிடணும். யார் பக்கம் திரும்பணும்? உலகத்தின் பக்கம் அல்ல. இதுவரைக்கும் நம்ம உலகத்தின் பக்கம் திரும்பி இருந்தால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், என் பக்கமா என்ன செய்யுங்க, திரும்புங்க. ஆண்டவர் பக்கம் திரும்பணும்னா நம்முடைய வழிகளையும் நம்முடைய அக்கிரம நினைவுகளையும் விட்டு திரும்பணும், விடணும். இந்த ரெண்டையும் விட்டாதான் துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு தான் திரும்பணும். அதை பிடிச்சுக்கிட்டே ஆண்டவர் பக்கம் என்ன செய்ய முடியாது, திரும்ப முடியாது. உலகத்தையும் வச்சுக்கிட்டு ஆண்டவர் வேணும்னா அது என்ன செய்யாது, நடக்காது. அடுத்து வேதம் சொல்லுகிறது, அப்படி செய்யும் போது கர்த்தரிடத்தில் திரும்பும் போது ஆண்டவர் என்ன செய்வாராம், மனதுருகுவார். இயேசு மனதுருகுவார். இது எது வரைக்கும் மனதுருகுவார் என்று சொன்னா கிருபையின் காலம் இருக்க வரைக்கும் தான்.
கிருபையின் காலம் என்ன செய்ய போகுது? முடிவடைய போகுது. எப்ப முடியும் தெரியாது. கிருபையின் காலம் வரைக்கும் நமக்கு மன்னிப்பு உண்டு. அதுக்குன்னு மனப்பூர்வமாய் பாவம் செய்துக்கிட்டே, வேதம் சொல்லுகிறது, நம்ம மனப்பூர்வமாய் பாவம் செய்தால் வேற பலி என்ன செய்யாதான் கிடையாது. இது தப்புனே தெரிஞ்சு நிறைய பேர் தப்பு பண்ணுவாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு வேற பலி என்ன செய்யாது, கிடையாது. மனப்பூர்வமாய் நம்ம ஒரு நாளும் பாவம் செய்யவே கூடாது. அதை செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சதுன்னா அதை விட்டு என்ன செஞ்சிடணும், விலகிடணும். நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு நேராய் திருப்பணும். ஆண்டவர் மனதுருகிறவராய் இருக்கிறார். கிருபையின் காலம் இருக்கிற வரைக்கும் மனதுருக்கம் உண்டு. கிருபையின் காலம் இருக்கிற வரைக்கும் மன்னிப்பு உண்டு. கிருபையின் காலம் இருக்கிற வரைக்கும் மன்னிப்பார். ஆனால் பாவம் செய்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் திடீரென்று நினையாத நேரத்துல இயேசு வந்தார், ஒன்றுமே செய்ய முடியாது. கிருபையின் காலம் டக்குன்னு உடனே என்ன செஞ்சிடும், முடிவடைஞ்சிரும். கிருபையின் காலம் முடிவடைந்தா ஒன்றுமே என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. அப்போ ஆண்டவர் மன்னிக்கிறதற்கு அந்த மனதுருகிற கர்த்தராய் அவர் இருக்கிறார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, யார் பக்கம் திரும்பணும்? ரெண்டு முறை சொல்லுகிறது, நீங்கள் நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவர்கள். இந்த வசனத்திலே கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், தேவனிட நம்முடைய தேவனிடத்திற்கு என்ன செய்யணும், திரும்பணும். தாவீது ஒரு இடத்துல சொல்லுவார், மனுஷனுடைய கரத்துல விழுவதை காட்டிலும் நான் தேவனுடைய கரத்துல விழுவது எனக்கு என்ன செய்யும், நலமாயிருக்கு. ஆண்டவருடைய கரத்துல வந்து என்ன செஞ்சிடணும், விழுந்துடணும். இந்த வசனத்துல ரெண்டு முறை திரும்ப கடவர்கள் என்று சொல்லுகிறது. அழுத்தம் திருத்தமாய் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில திரும்ப வேண்டிய இடத்திற்கு நம்ம என்ன செஞ்சிடணும், திரும்பிடணும். வருஷ கடைசியில நம்ம வந்திருக்கிறோம். திரும்ப வேண்டியது எங்க திரும்புகிறோம், எதன் பக்கமாய் திரும்புகிறோம்? தேவனிடத்தில். யார் தேவன்? நம்முடைய தேவன். நம்முடைய தேவனிடத்திற்கே நம்ம என்ன செய்யணும், திரும்பணும். திரும்பினால் ஒன்று மனதுருகுவார், இரண்டாவது மன்னிப்பார். மனதுருகுவார், மன்னிப்பார். நீங்களும் நானும் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து மன்னிக்கிறவராய் இருக்கிறார், மனதுருகிற தேவனாய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார். அவர்கிட்ட இரக்கம் நிறைய என்ன செய்து இருக்கிறது. அதற்கு உதாரணமாக நீங்க பார்த்தீங்கன்னா நினிவே பட்டணம், யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே நம்ம பார்க்கிற போது ஆண்டவராகிய தேவன் யோனா தீர்க்கதரிசியை கொண்டு நினிவே பட்டணம் இன்னும் குறிப்பிட்ட நாளிலே அது அழிக்கப்பட போகிறது, அதற்கு விரோதமாய் போய் நீ தீர்க்க தரிசனம் உரைத்து அவர்களை எச்சரின்னு சொல்லி ஆண்டவர் யோனா தீர்க்கதரிசியை அனுப்புகிறார். ஆனா இவர் போய் எச்சரிக்கிறார். நிறைய சம்பவம் உண்டு, அது இருக்கட்டும். இவர் போய் எச்சரிக்கிறார். எச்சரித்த உடனே அந்த தேசத்தின் ஜனங்கள், அந்த தேசத்தில் இருக்கிற ராஜா முதற்கொண்டு, அதாவது ஆண்டி அரசன் முதல் ஆண்டி வரைன்னு கூட சொல்லலாம், அரசன் முதல் பூமியில் இருக்கிற எல்லா குடிமக்களும், குறிப்பாய் மிருக ஜீவன்கள் கூட அன்னைக்கு உபவாசம் என்ன செய்தது, இருந்தது. உபவாசம் இருந்ததை நம்ம என்ன செய்கிறோம்? பார்க்கிறோம். அன்றைய சூழ்நிலையில தீர்க்கதரிசி சொல்லுகிறார், நினிவே பட்டணம் என்ன செய்ய போதான்? அழிக்கப்பட போகிறது. நினிவே பட்டணம் அழிக்கப்பட போகிறது, மனம் திரும்பணும் அப்படின்னு தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். ஆனா அதன்படியே அவங்க மனம் திரும்பினாங்க. அந்த பட்டணம் என்ன செய்யல? அழிக்கப்படல. அப்ப ஆண்டவர் சொன்னார், நான் அழிப்பேன்னு சொன்னார். ஆனால் மனம் திரும்பின உடனே ஆண்டவராகிய தேவன் மனதுருகி அவர்களை மன்னித்து என்ன செய்தார்? அழிக்காதபடி பாதுகாத்தார். யோனாவுக்கு ரொம்ப வருத்தமாயிருச்சு. நீர் அழிப்பேன் அழிப்பேன் இப்படிதான் என்ன செய்வீரு? சொல்லுவேர். ஆனா நீர் என்ன செய்ய மாட்டீரு? அழிக்க மாட்டீர், அழிக்க மாட்டீர். உடனே ஆண்டவர் யோனா தீர்க்கதரிசிக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கிறார். ஒரு ஆமணக்கு செடியை என்ன செய்கிறார்? அவர் வளரப்பண்ண. ஒரு இரவிலே ஒரு ஆமணக்கு செடி என்ன செய்து வளருகிறது. இன்னைக்கு நம்ம ஆமணக்கு செடியை என்ன செஞ்சிருப்போம்? வயக்காட்டுல பார்த்திருப்போம். இந்தியெல்லாம் ஆமணக்கு செடி அதிகம் என்ன செய்யும்? வளர்க்கப்படும். அந்த அதே போல ஆமணக்கு செடியை ஆண்டவர் வளர்க்கிறார். அந்த நிழலிலே ஒரு பட்டணம் அழியும் அழியும்னு பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனா அழியவே இல்லை. ஆனால் உடனே இவனுக்கு எரிச்சல் வந்தது. ஆண்டவர், நீ சொல்லி சொல்லி நீர் அழிக்காமல் இருக்கிறீர். உடனே ஆண்டவர் சொன்னார், நீ இந்த ஒரு ஆமணக்கு செடிக்காக நீ வருத்தப்படுகிறாய், ஆனால் வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் வித்தியாசம் தெரியாத லட்சக்கணக்கான ஜனங்களுக்காக நான் மனஸ்தாபப்படாமல் இருப்பேனோ என்று ஆண்டவர் சொன்னார். ஆனால் அதற்கு ஒரு முக்கிய காரணம், அவர்களை மன்னிப்பதற்கு முக்கிய காரணம், அந்த ஜனங்கள் என்ன செய்தாங்க? மனஸ்தாபப்பட்டாங்க, மனம் திரும்பினாங்க. ஒருவேளை அந்த ஜனங்கள் மனம் திரும்பல, மனஸ்தாபப்படல அப்படின்னா ஆண்டவர் மன்னித்திருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அந்த பட்டணம் சோதோம் கொமோரா பட்டணம் போல அழிக்கப்பட்டிருக்கும். சோதோம் கொமோரா பட்டணமும் அழிக்கப்பட்டது. அங்க பாவம் என்ன செய்தது? வந்தது. பாவம் பெருகினது. என்ன பாவம்? ஓரின சேர்க்கை பாவம். இன்னைக்கு தேசத்தில தலைவிரி தாடிக்கொண்டிருக்கிற கடைசி காலத்துல ஓரின சேர்க்கை பாவம். இன்னைக்கு அநேக திருச்சபைகளிலே ஓரின சேர்க்கையாளர்களுக்கு திருமணம் என்ன செய்கிறது? நடத்தி வைக்கப்படுகிறது. பாழாக்கும் அருவருப்பு இன்னைக்கு தேசத்திலே வந்து கொண்டிருக்கிறது. தேசத்திலே நடக்கிற எல்லா காரியங்களையும் நாம் பார்க்கிற போது இயேசு சீக்கிரமாய் இந்த உலகத்துக்கு வரப்போகிறார். பாழாக்கும் அருவருப்பு இன்னைக்கு சபைகளுக்குள்ளே கடந்து வந்திருக்கிறது. இந்த அருவருப்பிலிருந்து நீங்களும் நானும் பாதுகாக்கப்படணும். ஆண்டவர் மன்னிக்கிறவர் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனா மனம் திரும்பணும், மனஸ்தாபப்படணும், தேவன் பக்கமாய் திரும்பணும். தேவனிடத்துக்கு திரும்புகிற போது நிச்சயமாய் இயேசு என்ன செய்வார்? மன்னிப்பதற்கு தயை பெருத்தவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. திரும்பாத எந்த தேவ பிள்ளைக்கு மன்னிப்பு இல்லை. தேவனுடைய பக்கம் திரும்பாத, தன் வழியை விட்டு, தன் பொல்லாத சிந்தையை விட்டு மனம் திரும்பாத யாருக்குமே மன்னிப்பும் கிடையாது, ஆண்டவருடைய இரக்கமும் இருக்காது.
மனதுருக்கமும் இருக்காது, தயையும் என்ன செய்யாது, கிடைக்காது. தெய்வ பிள்ளைகள் அறிந்து கொள்ளணும். யார் பக்கம் நீங்க திரும்புறீங்களோ இல்லையோ, ஆண்டவர் பக்கம் என்ன செஞ்சிருங்க, திரும்பிருங்க. கடைசி நாட்கள்ல வருஷம் ஒருவேளை கடைசியா இருக்கலாம், ஆனா இயேசுவின் வருகையும் மிக சமீபம். அப்படிப்பட்ட ஒரு இறுதி நாட்களிலே உலகம் போய்கொண்டிருக்கிறது, தேசம் அப்படிப்பட்ட சூழ்நிலையை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் விட வேண்டியதை விடாமல், அகற்ற வேண்டியதை அட அகற்றாமல் வைத்திருப்போம் என்று சொன்னால், இன்றைக்கு தேவனுடைய பக்கம் நீங்களும் நானும் திரும்பணும். ஏனென்று சொன்னால், ஒருவேளை இந்த வருடம் முடிவதற்குள்ளாகவே இயேசுவின் வருகை இருக்கும் என்று சொன்னால் சந்தோஷமாய் நம்ம என்ன செய்திடலாம், போயிடலாம், போய்விடலாம். ஏன்னா வருகை இருப்பது அதை தான் நம்ம எதிர்பார்த்திருக்கணும். ஆனா ஆயத்தத்தோடு காத்திருக்கணும், கவனமாய் இருக்கணும். மணவாளன் இயேசு வரப்போகிறார். மணவாட்டி சபை பரிசுத்தமாக்கப்பட்டு ஆயத்தமாய் இருந்தா மட்டும்தான் மணவாளனோடு நம்ம என்ன செய்ய முடியும், போக முடியும். இல்லைன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் பக்கம் திரும்பணும். வழிகளையும் நம்முடைய பொல்லாத நினைவுகளை விட்டு தேவன் பக்கம் திரும்பணும் கர்த்தர் விரும்புகிறார். அடுத்து நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு நாளாகமம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் நமக்கு தெரிந்ததான வேத பகுதி. என் நாமம் தரிக்கப்பட்டதான என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி, என் நாமம் தரிக்கப்பட்டதான என் ஜனங்கள். நம்ம எல்லாரும் யாருடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறோமா? நம்முடைய தேவனுடைய நாமத்தை கர்த்தர் நமக்கு என்ன செய்திருக்கிறார், தந்திருக்கிறார். என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் என்ன செய்யணுமா? தங்களை என்ன செய்யணும், தாழ்த்தணும். தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணணுமா? இன்னைக்கு ஆண்டவருடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறோன்னு சொன்னவர்களுடைய வாழ்க்கையில தாழ்மை என்ன செய்யாது, இல்லை. பெருமை தான் இன்னைக்கு நிறைய பேத்துக்கு என்ன செய்யுது இருக்கிற. நான் பொதுவாய் சொல்லுகிறோம், இன்னைக்கு பெருமையோடு அநேகர் என்ன செய்யறாங்க, வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள், நம்ம எல்லாம் ஆண்டவருடைய ஜனங்கள், நம்மை தெய்வ சமூகத்துல என்ன செய்யணும், தாழ்த்தணும்னு கர்த்தர் விரும்பும். நமக்கு தெரியும், ரெண்டு பேர் தேவனுடைய ஆலயத்துக்கு ஜெபிக்கும்படியாய் போனார்கள். ஒருவன் பரிசேயன், ஒருவன் ஆயக்காரன். பரிசேயன் பலிபீடத்துக்கு தேவ சமூகத்துக்கு முன்னாடி போய் நின்று கர்த்தருக்காய் செய்ததெல்லாம் சொல்லி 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 காண்பிக்கிறான். ஆனா அந்த ஆயக்காரனும் தூரத்திலே நின்று தன் மார்பிலே அடித்து கொண்டு வானத்துக்கு தன் கண்களை ஏறெடுக்க துணியாமல், தேவனை பாவியாகிய என்மேல் என்ன செய்யும், கிருபையாயிரும் என்று தன்னை தாழ்த்தினான். வேதம் சொல்லுகிறது, தன்னை தாழ்த்தினவன் எவனோ அவன் உயர்த்தப்படுவான், தன்னை உயர்த்துகிறவன் எவனோ தாழ்த்தப்படுவான் என்று ஆண்டவராகிய இயேசு சொன்னார். இவனை நீதிமானாக்கப்பட்டவனாய் கடந்து சென்றான். இப்ப தேவ பிள்ளைகள் அறிந்து கொள்ளணும், நம்மை தாழ்த்திடணும். தேவ சமூகத்துல ஆண்டவரே நான் ஒன்றுமில்லை என்று சொல்லி தம்மை தாழ்த்தணும்னு கர்த்தர் விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையில என்னது வரக்கூடாது? பெருமைக்கு ஒரு நாளும் இடம் கொடுத்துடக்கூடாது. நிறைய பேருடைய வாழ்க்கையில பெருமைக்கு இடம் கொடுத்துருந்தாங்க. கர்த்தருக்காய் செய்தால் பெருமை வந்துடும், கர்த்தருக்காய் கொடுத்தா பெருமை வந்துடும், அடுத்து கர்த்தருக்காய் சரீரத்தில பாடுபட்டால் பெருமை வந்துடும், ஜெபித்தால் வேதம் வாசித்தால் பெருமை வந்துடும். ஆனா தேவ பிள்ளைகள் ஒன்றை மாத்திரம் அறிந்து கொள்ளணும், எனக்கும் உங்களுக்கும் பெருமைக்கு ஒரு நாள் இடம் கொடுக்க கூடாது. பெருமையுள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கும் கிருபை அளிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் முதல்ல தங்களை தேவ சமூகத்துல என்ன செய்யணும்? தாழ்த்தணும். நினிவே மக்கள் தங்களை தாழ்த்தினார்கள், ரெட்டுடுத்தினார்கள், சாம்பலிலே உட்கார்ந்தார்கள். சாம்பலிலே உட்கார யாராவது போய் சாம்பல்ல போய் நம்ம உட்காருவோமா? ரெட்டுடுத்தினா சணல் சாக்கு, அதாவது சணல் வஸ்திரம் என்று சொல்லுவார்கள். ரெட்டு அதுதான் துக்கத்துக்கு அடையாளம். இன்றைக்கு துக்கத்துக்கு அடையாளம் கருப்பு ட்ரெஸ் என்ன செய்வாங்க? போடுவாங்க. சில துக்கத்துக்கு அடையாளமாக தாடி என்ன செய்வாங்க? வளர்ப்பாங்க. சில துக்கத்துக்கு அடையாளமாக மொட்டை என்ன செய்வாங்க? போடுவாங்க. பல நிலவரத்துல துக்கத்தை வெளிப்படுத்துகிறார்கள். சிலர் முகத்துல என்ன செய்வாங்க? காண்பிப்பாங்க. துக்கத்துக்கு அடையாளமா தான் நிறைய பேர் தாடி வளர்க்கிறதெல்லாம் நீங்க பார்த்து கொள்ள முடியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில எதையாவது இழந்துட்டா தாடி வளர்க்கிறவங்களை நம்ம என்ன செய்திருக்கிறோம்? பார்த்திருக்கிறோம். ஏன்னா துக்கத்திற்கு அடையாளமாய் பல காரியங்கள் இருக்கிறது. ஆனால் அன்றைக்கு நினிவே மக்கள் தங்களை தாழ்த்தினார்கள், சாம்பலிலே உட்கார்ந்தார்கள், ரெட்டுடுத்தினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம சாம்பலை போய் உட்கார வேண்டாம், ரெட்டும் உடுத்த வேண்டாம், நம்ம தாடியும் வளர்க்க வேண்டாம், மொட்டையும் போட வேண்டாம். நம்ம தேவ சமூகத்துல நம்மை அர்ப்பணிக்கணும். ஆண்டவரே, நான் ஒன்றுமில்லையப்பா, என்னை தாழ்த்துகிறேன், என்கிட்ட இந்தந்த குறையெல்லாம் இருக்கு ஆண்டவரே, இதை சரி பண்ணுங்கன்னு. ஆண்டவரே, நான் இந்த வழியெல்லாம் விட்டு நான் உம் பக்கம் திரும்புகிறேன் என்று தாழ்த்தினாலே போதும். தாழ்த்தணுமா? அடுத்து ஜெபம் பண்ணணும். தாழ்த்தினா மட்டும் போதும், அது ஜெபம் பண்ணணும். தாழ்த்து ஆண்டவரே தாழ்த்துறேன்னு சொல்லிட்டு அறிக்கையிடாம ஜெபம் பண்ணாம இருந்தா ஒன்றுமே என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. ஜெபம் பண்ணணுமா? அடுத்து தேடணும். ஆண்டவருடைய முகத்தை என்ன செய்யணும்? தேடணும். முகத்தை தேடணும்னா போய் பரலோகத்துக்கு போய் தேடிட்டு வருவதில்லை. இந்த உலகத்திலேயே ஆண்டவரே நான் உம்மை நோக்கி பார்க்கிறேன், நான் உம்மை தேடுகிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்முடைய சமூகத்தை நேசிக்கிறேன், உம்முடைய சமூகத்துக்கு வருகிறேன் என்று வந்து அவரை நம்ம என்ன செய்யணும்? ஆலயத்துக்கு வரும்போதும் சரி, தனியாகவும் சரி, தேவ சமூகத்திலே அவருடைய முகத்தை என்ன செய்யணுமா? தேடணும். அடுத்து வேதம் சொல்லுகிறது, தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு என்ன செய்யணும்? திரும்பணுமா. இந்த வேத வசனத்துல ஒன்று தாழ்த்தணும், இரண்டாவது ஜெபம் பண்ணணும், மூன்றாவது தேடணும். வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது நீங்க என்ன செய்வீங்க?
பிழைப்பீர்கள். கர்த்தரை என்ன செய்யணும்? தேடணும். நீங்க அவரை விட்டுட்டா அவர் உங்களை என்ன செஞ்சிருவாரா? விட்டுருவார். இயேசு இல்லாத வாழ்க்கை அதனால் ஒரு நன்மையும் இல்லை. பணம் இல்லைனாலும் கூட என்ன செஞ்சிடலாம்? வாழ்ந்துடலாம். பொருள் இல்லைனாலும் கூட வாழ்ந்துடலாம். ஆனா இயேசு இல்லாத வாழ்க்கை வாழ்ந்தும் வேஸ்ட். இயேசு இல்லாத வாழ்க்கை அது ஜீரோ. நம்முடைய வாழ்க்கையில இயேசுவை வைத்துக் கொண்டு இயேசுவை வைத்துக் கொண்டு என்ன செய்யணும்? வாழணும். அவரை தேடி அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா வழிகளை விட்டு திரும்பணும். பொல்லாத வழிகளை, பொல்லாத வழி, நம்மகிட்ட எதெல்லாம் பொல்லாத வழி அப்படின்னு நம்ம தான் என்ன செய்யணும்? யோசிக்கணும். பொல்லாத வழிகள் எந்தெந்த வழியெல்லாம் பொல்லாதது நம்ம சொல்லுவோம், இவன் எவ்வளவு பொல்லாப்பு செய்கிறான், இவன் எவ்வளவு பொல்லாப்பானவன் அப்படின்னு நம்ம எத்தனை பேரையே சொல்லி இருக்கிறோம். ஆண்டவர் இன்றைக்கு நம்மளை பார்த்து சொல்லுகிறான், உங்களிடத்துல ஏன்ட்ட இருக்கிற எந்த பொல்லாத வழி இருக்குன்னா யோசித்து பார்க்கணும். அதை விட்டு திரும்பினால் பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை என்ன செய்வேன்? கொடுப்பேன். கேட்பாராம். எப்ப ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்பார் என்று சொன்னால் இந்தந்த காரியங்கள்லாம் செய்தா மட்டும்தான் ஆண்டவர் என்ன செய்வார்? கேட்பார். நம்முடைய ஜெபத்தை கேட்கணும்னா முதல்ல நம்ம என்ன செய்யணும்? தாழ்த்தணும். ரெண்டாவது ஜெபம் பண்ணணும். மூன்றாவது அவரை தேடணும். நான்காவது அவர் அவர் நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு என்ன செய்யணும்? திரும்பணும். திரும்பினால் நம்முடைய ஜெபத்தை கேட்பார். நம்முடைய ஜெபத்தை கேட்டு தேசத்துக்கு சேமம். சேமம்னா என்ன? ஆசீர்வாதத்தை கர்த்தர் என்ன செய்வாரு? கொடுப்பார். ஆசீர்வாதம் வேணுமா? புதிய ஆண்டுல நாம் நன்மையை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா, புதிய ஆண்டிலே ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரிக்கணும்னு சொன்னா, நம்முடைய வாழ்க்கையில இந்தந்த காரியங்கள் எல்லாம் முன்னே சொல்லப்பட்ட எல்லா காரியங்களையும் நம்ம என்ன செய்யணும்? செய்யணும். இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது, சேமத்தை பெற்றுக்கொள்ள முடியாது, சுபி சுபிக்ஷமான வாழ்க்கை என்ன செய்ய முடியாது? வாழ முடியாது. தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கணும்னா இந்த காரியங்கள் எல்லாம் நம்ம என்ன செய்யணும்? செய்யணும். பொல்லாத வழியை விட்டுறணும். இனி பொல்லாத வழிக்கு என்ன செஞ்சிடக்கூடாது? போயிடக்கூடாது. ஏற்கனவே போயிருந்தோம் என்று சொன்னா விட்டுட்டு திரும்பிடணும். அடுத்து நம்ம திரும்பியும் அதற்குள்ளே போய் என்ன செய்யக்கூடாது? மாட்டிக்கொள்ளவே கூடாது. நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்த்து ஆண்டவருடைய கரத்துல என்ன செய்யணும்? ஒப்பு கொடுக்கன்னு கர்த்தர் விரும்புகிறார். நம்முடைய வழிகளை சீர்தூக்கி பார்ப்போம். நம்முடைய சிந்தைகளை சீர்தூக்கி பார்ப்போம். இந்த சிந்தை இருக்கு பாருங்க, இது மிகவும் பொல்லாதது. இதுதான் பல காரியங்களை என்ன செய்யும்? யோசிக்க சொல்லும். ஒரு மனுஷனை கொல்றதும் இந்த சிந்தை தான். ஒரு மனிதனை வாழ வைப்பதும் இந்த சிந்தை தான். ஒரு மனுஷன் சாகனா இந்த சிந்தையில பேசினாலே போதும். ஒரு ரெண்டு மூன்று நாளைக்கு முன்னாடி திடீர்னு ஃபோன் வந்தது, பாஸ்டர் எங்க வீட்டுக்கு அவசரமா என்ன செய்யுங்க, வாங்க. ஏன்னா என் மகன் காத்துக்குள்ள சாவு சாவுன்னு சொல்லிக்கிட்டே என்ன செய்யுது இருக்கு. என் மகன் காத்துக்குள்ள என்ன சொல்றான், இப்ப சாகு சாவுன்னு சொல்லுது. அவங்க சொன்னதை சொல்றேன், சாகு சாகுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். அப்ப நான் சொன்னேன், எத்தனை மணி வரைக்கும் இவங்க செல்போன் பாக்குறாங்க அப்படின்னு நான் கேட்டேன். அது ஒரு மணி வரைக்கும் ரெண்டு மணி வரைக்குன்னு அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. அப்ப என்ன சொல்லும், அதுதான் என்ன செய்யும், பேசும். சிந்தைகள், சிந்தையை என்ன செஞ்சிரும், பிசாசு கெடுத்து வைத்து விடுவான், சிந்தையை அடிமைப்படுத்தி விடுவான். அதை எதை பார்க்கறாங்க, அதுல பாத்தீங்கன்னா என்ன பார்த்தாங்க அப்படின்னு கேட்டா, இந்த சாகக்கூடிய அல்லனா இந்த கோஸ்ட் படம், இதைத்தான் என்ன செய்யறாங்க, மிருக படம், இப்படி ஒரு மாதிரி நல்ல ஒரு, அதாவது என்ன சொல்றது, பயத்தை ஏற்படுத்தக்கூடிய படத்தை தான் செல்லுல என்ன செய்தாங்கன்னா பார்த்தாங்க. கோஸ்ட் படம், கோஸ்ட்ன்னு சொன்னா இந்த பேய் படம் கூட என்ன செய்யலாம், சொல்லலாம். இதைத்தான் பார்த்தாங்க. அப்ப என்ன செய்யும், அது சாவு சாவுன்னு தான் என்ன செய்யும். சிந்தை, சிந்தை எதை சிந்திக்கிறதோ அதுதான் நம்முடையக்குள்ள என்ன செய்யும், பேசும். இந்த சிந்தை தான் ஒரு மனிதனை அழிக்கவும் செய்கிறது. நல்ல சிந்தை ஒரு மனிதனை வாழவும் வைக்கிறது. தீமையான எண்ணம் ஒரு மனிதனை அழிக்க செய்கிறது. தீ நல்ல எண்ணம் ஒரு மனிதனை உயர்வுக்கு நேரா என்ன செய்து கொண்டு போகிறது. நீங்க வேதத்துல பார்த்தீங்கன்னா நிறைய சம்பவங்களை சொல்ல முடியும். யோசேப்பை அவனுடைய சகோதரர்கள் தீமையா எண்ணி அவனை என்ன செய்தார்கள், கொல்ல பார்த்தார்கள், விற்று போட்டார்கள். ஆனா யோசேப்புக்கு தெரியும், ஆண்டவர் என் மேல ஒரு தரிசனத்தை வைத்திருக்கிறார், என் மேல ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார், அதனால நான் சாகவும் மாட்டேன். அவனுடைய சிந்தை எப்படி இருந்தது, உயர்வாய் இருந்தது, பரிசுத்தமான எண்ணம் இருந்தது. அதனால அந்த எகிப்து தேசம் முழுமைக்குமே ஒரு ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துக்கு வந்தான். அது மாத்திரமல்ல, எந்த மனிதர்கள் வெறுத்தார்களோ, யார் விற்று போட்டார்களோ, யார் பொய் சொன்னார்களோ, அவர்களே இந்த யோசேப்பினிடத்தில வந்து கைகட்டி நிற்கிற அளவுக்கு, பயந்து நிற்கிற அளவுக்கு தேவன் மாற்றினார். இவனை பகைத்தவர்கள் இன்றைக்கு அவனிடத்திலே கைகட்டி நிற்கிறார்கள். காரணம், அவர்களுடைய சிந்தை வேறு விதமாய் இருந்தது, யோசேப்பினுடைய சிந்தை வேறு விதமாய் இருந்தது. அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சிந்தை தான் மனிதனை உயர்த்துகிறது. பொல்லாத சிந்தை இருக்கக்கூடாது. அதான் நேற்றை நம்ம பார்க்கிற போது மனிதனுடைய இருதயத்துக்குள்ள இருந்து பொல்லாத சிந்தனை என்ன செய்கிறது, வந்து அவனையே தீட்டுப்படுத்தி அழித்து விடுகிறது. ஆனபடியினால நம்ம கவனமாய் இந்த உலகத்துல என்ன செய்யணும், வாழணும். நாம் தெய்வ சமூகத்துல தாழ்த்தணும். ஒருவேளை இந்த வருஷ கடைசி மாத்திரமா இல்லை, அனுதினமும் நீங்க தெய்வ சமூகத்துல இந்த கேட்ட சத்தியத்திற்கு என்ன செய்யுங்க, நம்மை ஒப்பு கொடுக்கணும். ஏன்னா வருகை சமீபம். ஏனென்று சொன்னால் இயேசு சீக்கிரமாய் இந்த உலகத்துக்கு வரப்போகிறார். அவரை சந்திப்பதற்கு ஆயத்தமாகணும். அதுதான் மிக முக்கியம். புதிய வருஷத்தை சந்திப்பதற்கு ஆயத்தம் ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் இந்த பழைய வருடத்திலேயே ஆண்டவர் வந்தா அவரை நம்ம என்ன செய்யணும்? சந்திக்கணும். அவரை நோக்கி பார்த்து அவருடைய ராஜ்யத்துக்குள்ள என்ன செய்யணும்? போகணும். மரணம் எப்ப வேணாலும் சம்பவிக்கும், வருகையும் எப்ப வேணாலும் சம்பவிக்கும், ஆசீர்வாதமும் திடீரென்று எப்பனாலும் நமக்கு வரலாம். அதே போல ஆசீர்வாதம் குறைவும் எப்பனாலும் என்ன செய்யலாம்? வரலாம். எதுவுமே எப்ப வேண்டுமானாலும் நடக்கும். ஆனால் எல்லாவற்றுக்குமே நாம் கவனமாய் ஆயத்தமாய் வாழுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நம்ம ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவராகிய தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னன்னா, நம்முடைய வழிகளை நாம் விட்டு திரும்பணும். நம்முடைய வழிகள், நம்முடைய சிந்தைகள் எல்லாம் எப்படி இருக்கிறது? துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடக்கக்கூடாது. பாவிகளின் வழியிலே என்ன செய்யக்கூடாதான்? நிற்கக்கூடாது. அப்படின்னா அதனுடைய அர்த்தம் அவங்களை வெறுப்பது அல்ல, அவங்களுடைய சுபாவத்திலிருந்து வெளியே வரணும். ஆனா நம்ம அதுல போய் சிக்கி கொண்டிருக்கிறோம். துன்மார்க்க ஆலோசனையில போய் மாட்டிக்கொண்டிருக்கிறோம். பாவிகளுடைய வழியில போய் நின்னுக்கிட்டு நம்ம வழி தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவராக இயேசு சொல்லுகிறார், உங்களுடைய வழிகளை விட்டு நீங்க திரும்புங்கள். திரும்பினால் உங்களுக்கு மன்னிப்பு உண்டு. திரும்பினால் ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கு மனதுருகுவார். மன்னி மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். அவர் மன்னிப்பதற்கு தயை பெருத்த தெய்வமாயிருக்கிறார். நம்முடைய வழிகளையும் நம்முடைய பொல்லாத சிந்தைகளையும் விட்டு தேவனிடத்துல திரும்புவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்துவார். புதிய ஆண்டுல நம்மை அர்ப்பணித்து, ஆண்டவரே என் வழி இப்படி இருக்கிறதப்பா, இதுலெல்லாம் நான் தவறு பண்ணி இருக்கிறேன் ஆண்டவரே, என் துன்மார்க்க வழியில நடந்திருக்கிறேன், ஆமே நாமே நம்முடைய சிந்தைகள் அக்கிரம சிந்தை கொண்டிருக்கிறேன், அக்கிரமக்காரருடைய சிந்தையை விட்டு நம்ம திரும்பணும். நம்முடைய எண்ணம் தேவனுக்கு பிரியமில்லாத இருக்கும் என்று சொன்னால் அதை விட்டு திரும்புவதற்கு ஆண்டவருடைய கரத்திலே ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென், ஆமென்.